சாபம் இனி உங்ககிட்ட செல்லாது. சாபம் இனி உங்ககிட்ட பலிக்காது. சாபம் இனி உங்ககிட்ட வேலை செய்யாது, வேலை செய்யக்கூடாது, வேலை செய்ய முடியாது. அல்லேலூயா. ஏனென்றால் நமக்காக கிறிஸ்து சாபமானார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாண சாபங்களுக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு விட்டார். எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் இனி உங்கள வேலை செய்ய முடியாது. இந்த சாபம்லாம் நீக்கப்படணும்னா கிறிஸ்து செய்த இந்த செயலை நீங்க சொல்லணும். உங்களுக்கு பதிலாக அவர் சாபமானார். ஒருவேளை உங்க வீட்டில் கிரியை செய்யலாம், சாபம் வீட்டில் இப்போ இருக்கலாம், இல்லை உங்க மேலே கூட கிரியை செஞ்சுட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். நான் சொல்றேன், இந்த கலாத்தியர் மூணு பதிமூணை எடுத்து சொல்லுங்க, அந்த சாபம் வேரோட வேரோட நீக்கப்படும். சாபம் இனி உங்ககிட்ட செல்லாது. சாபம் இனி உங்ககிட்ட பலிக்காது. சாபம் இனி உங்ககிட்ட வேலை செய்யாது, வேலை செய்யக்கூடாது, வேலை செய்ய முடியாது. அல்லேலூயா. ஏனென்றால் நமக்காக கிறிஸ்து சாபமானார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாண சாபங்களுக்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு விட்டார். எப்பேற்பட்ட சாபமா இருந்தாலும் இனி உங்கள வேலை செய்ய முடியாது. இந்த சாபம்லாம் நீக்கப்படணும்னா கிறிஸ்து செய்த இந்த செயலை நீங்க சொல்லணும். உங்களுக்கு பதிலாக அவர் சாபமானார். ஒருவேளை உங்க வீட்டில் கிரியை செய்யலாம், சாபம் வீட்டில் இப்போ இருக்கலாம், இல்லை உங்க மேலே கூட கிரியை செஞ்சுட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். நான் சொல்றேன், இந்த கலாத்தியர் மூணு பதிமூணை எடுத்து சொல்லுங்க, அந்த சாபம் வேரோட வேரோட நீக்கப்படும்.